கேள்விகளை கேட்டுக்கிட்டு இருக்கோம். அந்த வகையில் இன்னைக்கு நம்ம கூட சிம்ஸ் ஹாஸ்பிட்டல்லேருந்து senior consultant critical care Kalavathi ma'am நம்ம கூட இணைந்திருக்காங்க. அவங்க கிட்ட இன்னைக்கு நம்ம ஐசியூவில் நடக்கிற சம்மந்தப்பட்டு நிறைய கேள்விகள் கேட்க போகிறோம். உங்களுக்கும் ஏதேனும் சந்தேகங்கள் இருந்தால் நீங்களும் ஹலோ டாக்டர் நிகழ்ச்சியை தொடர்பு கொண்டு உங்களுடைய சந்தேகங்களை கேட்டு நீங்கள் கிளியர் பண்ணிக்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம டாக்டர் நிகழ்ச்சிக்கு welcome பண்ணிடலாம். வணக்கம் டாக்டர்.
வணக்கம் லீமா.
டாக்டர், இப்போ நிறைய பேர் வந்துட்டு ஐசியூவில் வந்ததுக்கு அப்புறமா அவங்களுடைய மசில்லாம் வந்துட்டு ரொம்ப வீக்காக இருக்குது அப்படின்னு நிறைய பேர் சொல்லி கேள்விப்பட்டிருக்கோம். ஐசியூவில் போனதுக்கு அப்புறமா இது நடக்கிறதுக்கு என்ன காரணம் இருக்கும் மேம்?
கிரிட்டிக்கல் இல்னஸ், அதாவது தீவிரமான ஒரு உடல் நல குறைவு, கிரிட்டிக்கல் இல்னஸ்ன்னு சொல்லுவோம். கிரிட்டிக்கல் இல்னஸ் அப்படிங்கிறதே வந்து ஒரு செட் ஆஃப் டிஸ்ஃபங்க்ஷன்ஸ் இருக்கும். தீவிரமாக நம்மளுக்கு ஏதாவது ஒரு நோய் வந்து தீவிர சிகிச்சை பிரிவில் அட்மிட் ஆகிற மாதிரியான ஒரு கண்டிஷனில் இந்த மாறுதல்கள் உடம்புல நடக்கும். பல உறுப்புகள் செயலிழக்கலாம், தற்காலிகமாக செயலிழக்கலாம். அப்புறம் அந்த டைமில் வந்து உணவு முறைகள் ரொம்ப பாதிக்கப்படும். அவங்களுக்கு சாப்பிட பிடிக்காது. சில பேர் சாப்பிட்ற நிலைமையிலையும் இருக்க மாட்டாங்க. மூமெண்ட் இருக்காது, பெட்ரிடனாக இருப்பாங்க. இந்த மாதிரி இருக்கும்போது தசைகள் வந்து நம்ம உடம்புல அதுவும் ஒரு உறுப்பு, அதுலேயும் சில மாறுதல்கள் ஏற்படும். அந்த மாறுதல்கள்னால வர்ற ஒரு வீக்னஸ் தான் வந்து சார்கோபீனியான்னு சொல்லுவோம். ஸோ மசில் லாஸ் அப்படிங்கிறது இந்த கிரிட்டிக்கல் இல்னஸ், அதாவது தீவிர நோய், தீவிர நோய் இருக்கும்போது இந்த மாதிரி வந்து ஒரு மசில் லாஸ் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த மாதிரி ஒரு கிரிட்டிக்கல் இல்னஸ் வரும்போது இந்த முதல் வாரத்திலேயே கிட்டத்தட்ட 30% நம்மளுக்கு இருக்கிற தசைகளில் ஒரு லாஸ் இருக்கும். அப்படின்னா நம்ம வந்து ஏற்கனவே இந்த ஒரு தீவிர சிகிச்சை பிரிவுக்கு அட்மிட் ஆகிறதுக்கு முன்னாடி எந்த அளவுக்கு தசை இருக்கோ அதை பொறுத்து நம்ம லாஸ் வந்து நிறைய இருக்கா இல்லையா அப்படிங்கிறதும் கணிக்கப்படும்.
இப்போ ஒரு சிலர் சொல்லுவாங்க, நேற்று வரைக்கும் நல்லா தான் நடந்துட்டு இருந்தாங்க, எல்லாமே பண்ணிட்டு இருந்தாங்க, பட் ஐசியூவில் அட்மிட் ஆனதுக்கப்புறமா கை கால் கொஞ்சம் கூட அசைக்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு ஃபேமிலி சைட்லேருந்து உங்ககிட்ட வந்து கேட்குறாங்க. அதை நீங்கள் எப்படி எக்ஸ்பிளைன் பண்ணுவீங்க அவங்களுக்கு?
அதுதான் இதில் வந்து நமக்கு ஒரு ஃப்ரெயில்ட்டி இண்டெக்ஸ் அப்படின்னு இருக்குது. ஃப்ரெயில்ட்டி இண்டெக்ஸ்னால் கிட்டத்தட்ட ஒரு 40 பாடி ஃபங்க்ஷன்ஸை வச்சு கணிக்கிறது. இதில் ஃப்ரெயில்ட்டி இண்டெக்ஸ் அதிகமாக இருக்குது அப்படின்னா நோய் எதிர்ப்பு சக்தி ரொம்ப கம்மியாக இருக்கும். அண்டு ஒரு சாதாரண ஜுரம், சின்ன ஜுரம், ஒரு சின்ன இன்ஃபெக்ஷன் அந்த மாதிரி வந்தாலும் அதை தடுக்கிறதுக்கான உடம்புல இருக்கிற தடுப்பு சக்தி ரொம்ப கம்மியாக இருக்கும். அவங்க இதுலேருந்து மீள்றதுக்கு எடுக்கிற நேரம் நிறையா இருக்கும். அப்புறம் சைடு ஆர்கன் டிஸ்ஃபங்க்ஷன்ஸ், அதாவது மற்ற சில உறுப்புகள் பழுதடைகிறதுக்கு வாய்ப்புகளும் அதிகம். ஐசியூவில் அதிக நாட்கள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகளும் அதிகம் இருக்கும். இந்த மாதிரி இருக்கும்போது ஐசியூவில் நாட்கள் கடக்கிறது கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்கும். அப்படின்னும் போது பெட்ரிடனாக இருக்கிறது ஜாஸ்தியாக இருக்கும். பெட்ரிடனாக இருக்க இருக்க தசைகள் லாஸும் நம்மளுக்கு மசில் லாஸும் நிறையா இருக்கும். ஒரு நாளைக்கு கிட்டத்தட்ட 2% மசில் நம்ம லூஸ் பண்ணுவோம் ஐசியூவில் இருக்கும்போது. அதான் சொன்ன மாதிரி வாரத்துக்கு 30லேருந்து 40% வரைக்கும் கூட இழக்கலாம். அப்படி இருக்கும்போது நம்மளுக்கு எந்திரிச்சு நடமாடுறதுக்கு வேண்டியதே தசைகள் தான். ஸோ அட்மிஷனுக்கு முன்னாடி வந்து அவங்க நடந்துட்டு இருந்தாங்க அப்படின்னு சொன்னாலும் கூட ஒரு கிரிட்டிக்கல் இல்னஸ்க்கு அப்புறமா வந்து இந்த தசைகளின் சக்தி, பவர் இதெல்லாம் வந்து ரொம்ப கம்மியாகிறதுனால எந்திரிச்சு நடக்கிறது எல்லாமே வந்து கொஞ்சம் டைம் எடுக்கும்.
ஓகே டாக்டர், இப்போ கிரிட்டிக்கல் இல்னஸ் ஒருத்தவங்களுக்கு வந்திருக்கு, அவங்களால நடக்க முடியாமல் ஆயிடுச்சு. பட் அவங்க நார்மலாக நடக்கிறதுக்கு எவ்வளோ நாட்கள் ஆகும் டாக்டர்?
இது வந்து ஒவ்வொருத்தருக்கும் வேறுபடும். நம்ம சொன்ன மாதிரி ஃப்ரெயில்ட்டி இண்டெக்ஸையும் பொறுத்து. ஃப்ரெயில்ட்டி இண்டெக்ஸு ரொம்ப அதிகமாக இருக்குது, முதல்லயே அவங்க ரொம்ப நடக்கலை, படியெல்லாம் ரொம்ப ஏற மாட்டாங்க, உட்காந்து எந்திரிக்கிறதுல அவங்களுக்கு ரொம்ப சிரமம் இருக்கும் அப்படின்னா அவங்க வந்து இந்த ஒரு கிரிட்டிக்கல் இல்னஸ்லேருந்து ரிக்கவர் ஆகிறதுக்கான டைமும் ரொம்ப ஜாஸ்தி எடுக்கும். இதே வந்து ஒரு யங் ஃபிட் இண்டிவிஜுவல் நல்லா ஆக்டிவாக இருக்காங்க, நல்லா நடமாடிட்டு இருக்காங்க, படியெல்லாம் நல்லா ஏறுவாங்க, கீழேருந்து உட்காந்து எந்திரிக்கிறதெல்லாம் நல்லா பண்ணுவாங்க அப்படின்னும் போது நோய் எதிர்ப்பு சக்தியும் அவங்களுக்கு அதிகமாக இருக்கும். ஒருவேளை ஐசியூ தேவைப்பட்டால் ஐசியூலேருந்து வெளியில் வர்ற டைமும் வந்து ரொம்ப குறுகிய காலம்தான் இருக்கும். தடுப்பு சக்தி நல்லாயிருக்கும். அண்டு மூமெண்ட்டும் வந்து அவங்களுக்கு ஒருவேளை மசில் வீக்னஸ் வந்துச்சுன்னா கூட அவங்களுக்கு மூமெண்ட்டு கொஞ்சம் தடைப்பட்டாலும் சீக்கிரமாக வந்து அவங்க ரிக்கவர் ஆவாங்க.
ஓகே டாக்டர், நம்ம தொடர்ந்து பேசலாம். ஒரு காலர் இருக்காங்க, அவங்க கிட்ட பேசலாம். வணக்கம், யார் எங்கேருந்து பேசுறீங்க? இது சிம்ஸ் வழங்கும் ஹலோ டாக்டர்.
வணக்கம் மேடம், நாங்கள் விருதுநகர் மாவட்டம் ராஜபாளையத்துலேருந்து பேசுகிறோம்.
கொஞ்சம் லவுடாக பேசுங்க சார், நீங்கள் பேசுறது கிளியராக கேட்கல.
விருதுநகர் மாவட்டம் ராஜபாளையத்துலேருந்து பேசுகிறோம்.
இணைப்பில் இருக்கீங்களா?
ஆ, இணைப்பில் இருக்கோம். ஹலோ.
சொல்லுங்கம்மா, டாக்டர் இருக்காங்க, உங்களோட சந்தேகங்களை கேட்கலாம்.
கொஞ்சம் சத்தமாக சொன்னீங்கன்னா கேட்கும்.
ஆ, ஹலோ. ஆ, சரி மேம், சரி மேம். டாக்டர் வணக்கம் சார். டாக்டர்.
வணக்கங்க.
ஆ சார், நீங்கள் சொல்லுறதெல்லாம் கேட்டுக்கிட்டு தான் இருந்தேன். இப்போ நீங்கள் லைனில் வந்ததுலேருந்து என் பொண்ணு. ஹலோ.
சொல்லுங்கள், சொல்லுங்கம்மா.
ஆ, என் பொண்ணுக்கு கொஞ்சம் ப்ராப்ளம். காலேஜ் படிக்கிறா, ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் இப்போ படிக்கிறா. ஆ, பொண்ணுக்கு இருந்தே வாசப்படி கொஞ்சம் அவளால் ஏற முடியலை. ஒரு கால்கிட்டயே ஏறி ஏறி மேலே ஏறுதா மேடம்.
ஸ்டெப்ஸ் ஏற முடியலன்னு சொல்றாங்க டாக்டர்.
10வது படிக்கிற ஒரு குழந்தைக்கு படியேற முடியாதது வந்து நார்மல் கிடையாது. இது எதனால் என்னன்னு நம்ம வந்து பார்க்கணும். மசில் வீக்னஸ்னாலையா, இல்லைன்னா உணவு முறைகள் சரியில்லாததுனாலையா, இல்லைன்னா அதிகமாக லிஃப்ட்டு யூஸ் பண்ணி படிக்கட்டு யூஸ் பண்ணாமல் இருக்கிறதுனால சிரமமாக படுறாங்களா அப்படிங்கிறத நம்ம வந்து ஒரு டாக்டர்கிட்ட காமிச்சு தான் சொல்லணும். ஏன்னா அந்த வயசில் வந்து படியேற முடியலன்னு சொல்கிறது நார்மல் கிடையாது.
டாக்டர், இப்போ ஒருத்தவங்களுக்கு கை கால் அசைக்க முடியாமல் ரொம்ப படுக்க படுக்கையாக இருந்துட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு கால்லாம் ரொம்ப ஸ்டிஃபாக இருக்குமா, இல்லை அது நார்மலாக தான் இருக்குமா அவங்களுக்கு?
நம்ம எப்பயுமே ஐசியூவில் இருக்கும்போது பேசிவ் ஃபிசியோ கொடுப்போம். அவங்களால அசைக்க முடியலனாலும் நம்ம வந்து ஒரு பேசிவ் மூமெண்ட் கொடுத்துட்டே இருப்போம். இந்த மாதிரி ஒரு மூமெண்ட் இல்லாத பட்சத்தில் அவங்களுடைய உணவு முறைகளும் வந்து நார்மலாக இருக்கிறது இல்லை. ஆனால் ஐசியூவில் நாங்கள் வந்து நியூட்ரிஷன் சப்ளிமெண்ட்ஸ் எல்லாமே வந்து அவங்களுடைய புரதச்சத்து, கார்போஹைட்ரேட் சத்து, ஃபேட் சத்து, அப்புறம் விட்டமின் சத்து இதெல்லாமே கிடைக்கிற மாதிரி நாங்கள் ஃபுட்டு கொடுப்போம். ஸோ ஃபுட்டு ஒரு பக்கம் இருந்தாலும் மசில் லாஸும் ஒரு பக்கம் இருக்கிறதுனால அந்த வீக்னஸ் இருக்குது. இப்போது ஃபிசியோவும் தேவைப்படுது. ஃபிசியோ கொடுக்கறதுனால அந்த மூமெண்ட்டு எஸ்டாப்ளிஷ் ஆகும். இந்த ஒரு மூமெண்ட் எல்லாம் இல்லைன்னா நம்ம எந்த பொசிஷனில் காலு கை வைக்கிறோமோ அதே கையில் அதே பொசிஷனில் ஸ்டிஃப் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அப்போது ஒன்ஸ் ஸ்டிஃப் ஆகிடுச்சுன்னா மறுபடியும் நம்ம வந்து மூமெண்ட்டுக்கு கொண்டு வர்றது இன்னும் டபுள் வேலையாக இருக்கும்.
ஓகே டாக்டர், நம்ம தொடர்ந்து பேசலாம் சின்ன பிரேக்குக்கு அப்புறமா. ஒரு சிறிய இடைவெளிக்கு பிறகு சிம்ஸ் வழங்கும் ஹலோ டாக்டர் நிகழ்ச்சி தொடரும்.
முட்டி இல்லைம்மா, முட்டி நான் மூட்டை தூக்குறேன் மேடம்.
ஓகே.
அந்த நரம்பு கொஞ்சம் அப்பப்போ பிடிச்சிக்குது, வேற ஒன்றும் இல்லை. அந்த முட்டி கீழே ஒரு இது மாதிரி இருக்கும் பார்த்தீங்களா, அது பிடிக்குது. அது ஏன்னா வைத்தியம் கேட்க முடியுமா?
நம்ம வந்து எக்ஸாமின் பண்ணாமல் அதை சொல்ல முடியாது. ஏன்னா கால்லேயும் வந்து ஏகப்பட்ட தசைகள் இருக்குது. எந்த தசையில் வந்து ஏதாவது ஒரு சின்னதாக ஒரு அடிபட்டிருக்கலாம், இல்லைன்னா மசில் புல் அப்படின்னு சொல்லுவோம், அந்த மாதிரி இருக்கலாம். இல்லைன்னா லிகமெண்ட் இன்ஜுரி அப்படின்னா அந்த தசையோட எண்டில் லிகமெண்ட்டாக இருக்கும், அதில் ஏதாவது ஒரு அடிபட்டிருக்கலாம் லேசாக. அதனால் எதனால் இருக்குது அப்படி ஆயிருக்கு அப்படிங்கிறது எக்ஸாமின் பண்ணாமல் நம்ம பரிசோதனை பண்ணாமல் நம்ம சொல்ல முடியாது. ஆனால் பெரும்பாலும் இந்த மாதிரி இருக்கிறது செல்ஃப் ஹீலிங்காக இருக்கும். நமக்கு சின்னதாக ஒரு நாளைக்கு பல தடவை அடிபடலாம். அது எல்லாமே வந்து பாடி வந்து உடனே அந்த ரிப்பேர் மோடுக்கு போயிடும், உடனே ரிப்பேர் பண்ண ஆரம்பிச்சிடும். அதனால் நமக்கு நம்மளை அறியாமலேயே 1-2 நாள்லேயே இது சரியாகும். தொடர்ச்சியாக இருக்குது அப்படின்னா டாக்டர்கிட்ட கட்டாயம் காமிக்கணும். என்ன பிரச்சனை, ஜாயிண்டில் பிரச்சனையா, தசையில் பிரச்சனையா, லிகமெண்ட்டில் பிரச்சனையா, இதெல்லாம் நம்ம பார்க்க வேண்டியிருக்கும்.
ஓகே டாக்டர், இப்போ மசில் வந்துட்டு ரொம்ப ஸ்ட்ரென்த் ஆகணும் அப்படின்னா நல்லா சாப்பாடு எடுத்துக்கணும், இல்லை ப்ரோட்டீன் ஷேக் இதெல்லாம் குடிக்கிறது மூலியமா வந்துட்டு மசில் ஸ்ட்ரென்த் ஆகும் அப்படின்னு நிறைய பேர் சொல்கிறாங்க. இது உண்மையில இது மித்தா டாக்டர்?
எப்பயுமே ரொம்ப டேஞ்சரஸ் வந்து இந்த மிக்சட் ட்ரூத்ஸ், அதாவது கம்ப்ளீட்டாக பொய்யான ஒரு சங்கதி அப்படின்னா அதை நம்ம ஒதுக்கிடலாம், ரொம்ப ஈஸி. இல்லை கம்ப்ளீட்டாக உண்மைனாலும் அதை அப்படியே ஏற்றுக்கலாம், அதுவும் ரொம்ப ஈஸி. இந்த மிக்சடாக பாதி உண்மை பாதி வந்து உண்மை இல்லாத தகவல்கள் அப்படின்னும் போது நம்மளுக்கு அதை பிரித்து பிரித்து பார்க்குறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இது உண்மையாக இருக்கே, இது உண்மை இல்லையே அப்படின்னு நம்மளுக்கு ஒரு கன்ஃபியூஷன் ஏற்படும். இதில் வந்து நீங்கள் சொன்னதில் பாதி கரெக்டு. உணவு முறைகள் மிக முக்கியம். ஆனால் நம்மளுடைய பழக்கத்தில் நம்ம வந்து பெரும்பாலும் கார்போஹைட்ரேட் அதிகமாக சாப்பிட்றோம். கார்போஹைட்ரேட் வந்து எனர்ஜி கொடுக்கறது. ஆனால் நம்மளுக்கு மசில் இம்ப்ரூவ் ஆகணும்னா புரதச்சத்து வேணும், ப்ரோட்டீன் வேணும். ப்ரோட்டீன் வந்து 1 கிராம் பர் கேஜி அதை நம்ம ஒரு நாளைக்கே உட்கொள்ளணும். ஸோ நம்மளுடைய உணவில் அந்தளவுக்கு நம்ம உட்கொள்கிறோமா அப்படின்னு பார்க்கணும். இது வந்து ஒரு பகுதி தான். இன்னொரு பகுதி வந்து நம்ம அந்த மசில், அந்த தசைக்கு ஒரு எக்ஸசைஸ் இருக்கணும். அந்த எக்ஸசைஸ் இருக்கும்போது அதை ஒரு சேலஞ்ச் பண்ணும்போது தான் நம்மளுக்கு வந்து அதோட ஸ்ட்ரென்த்து இன்க்ரீஸ் ஆகும், பவர் இன்க்ரீஸ் ஆகும், ஃபங்க்ஷன் இன்க்ரீஸ் ஆகும், குவாலிட்டி இன்க்ரீஸ் ஆகும், இதெல்லாம் இருக்கும். அதனால தான் ஸ்ட்ரென்த் எக்ஸசைசஸ் பண்ணணும்னு சொல்லுவாங்க. ஸ்ட்ரென்த் எக்ஸசைஸ்னால் 30 கிலோ, 40 கிலோ, 20 கிலோ இதெல்லாம் தூக்கணும்னு அவசியம் இல்லை. ஒரு 5 கிலோ கூட நம்ம தூக்கணும்னா அது இம்பார்ட்டண்ட்டு. மசில் வந்து பில்ட் ஆகும். ஸோ இந்த ரெண்டு, டயட் அண்ட் எக்ஸசைஸ், சரியான டயட், இது ரெண்டுமே முக்கியம்.
ஓகே டாக்டர், இப்போ ஒருத்தவங்க நேரில் பார்க்கும்போது நல்லா இருப்பாங்க, ரொம்ப ஆக்டிவாக இருப்பாங்க. பட் அவங்களுடைய மசில் ரொம்ப ஸ்ட்ரென்த்தாக இருக்கா அப்படின்றத நம்ம எப்படி தெரிஞ்சுக்கலாம் டாக்டர்?
இப்போல்லாம் ஒரு கண்டிஷன் பார்க்குறோம், ஒபீஸ் மால் நியூட்ரிஷன். சில பேர் வாட்டசாட்டமாக இருப்பாங்க, ஆனால் அவங்களுக்கு வந்து அவங்களுடைய ஃபேட்டு பர்சன்டேஜ் அதிகமாக இருக்கும், மசில் பர்சன்டேஜ் ரொம்ப கம்மியாக இருக்கும். ஸோ மால் நரிஷ்மெண்ட் அப்படின்ற கணக்கில் தான் அது வரும். நம்மளுக்கு வந்து போதுமான அளவுக்கு மசில் இருக்கா அப்படின்னு பார்க்குறதுக்கு, ஒரு தசையை பார்க்குறதுக்கு பல டெஸ்ட் இருக்குது. இப்போ ஒரு இருதய டெஸ்ட் பண்ணணும் அப்படின்னா ஒரு இசிஜி மட்டும் பத்தாது, எக்கோ பண்ணணும். அப்புறம் அதோட எலக்ட்ரிக்கல் ஆக்டிவிட்டி எப்படி இருக்குன்னு பார்க்குறதுக்கு இசிஜி இருக்குது, பம்பிங் எஃபெக்ட் எப்படி இருக்கிறதுக்குன்னு பார்க்கணும். அதுக்கு ரத்த குழாய்கள் நல்லா இருக்கா, இருதயத்துக்கு போகிற ரத்த குழாய்கள் நல்லா இருக்கான்னு பார்க்குறதுக்கு ஏஞ்சியோ பண்ணி பார்க்குறோம். இந்த மாதிரி பல டெஸ்ட் இருக்குது ஒரு உறுப்புக்கே. அதே போல் தசைங்கிறது ஒரு உறுப்பு, அதுக்கு பல ஃபங்க்ஷன்ஸ் இருக்குது, இன்னும் கண்டுபிடிச்சிட்டே இருக்கிறாங்க. ரொம்ப முக்கியமான ஒரு உறுப்பு. இதை டெஸ்ட் பண்ணுறதுக்கும் வந்து பல டெஸ்ட் இருக்குது. சிம்பிள் டெஸ்ட்டு, சிலது வந்து நம்ம ஹாஸ்பிட்டலில் பண்ணுற மாதிரி டெஸ்ட்டு, சிலது வந்து வீட்லேயே பண்ணுற மாதிரி டெஸ்ட்டு. நம்ம பார்க்க வேண்டியது ஒரு மசிலோட குவாலிட்டி, அதுக்கப்புறம் மாஸ்னா எந்த அளவுக்கு அந்த தசை இருக்குது அப்படிங்கிறது, அதுக்கப்புறம் அதோட ஸ்ட்ரென்த்து பார்க்கணும், அப்புறம் ஃபங்க்ஷனாலிட்டி பார்க்கணும். இத்தனையும் நம்ம வந்து கணிக்கணும். இதெல்லாமே நல்லா இருக்குதுன்னா தான் நம்மளுடைய மசில் ஹெல்த் நல்லா இருக்குன்னு அர்த்தம். குவாலிட்டி பார்க்கணும் அப்படின்னா நம்ம வந்து அல்ட்ராசவுண்ட் வச்சும் பார்ப்போம், அப்புறம் பயோ இம்பீடன்ஸ் அனாலிசிஸ்னு இருக்குது, அதையும் வச்சு பார்க்கலாம். அப்புறம் மாஸ் பார்க்கணும்னா நம்ம வந்து டெக்ஸா ஸ்கேன், நிறைய ஜிம்ஸ் ரிலேட்டடாகவும் பண்ணுறாங்க அந்த டெஸ்ட்டு, ஹாஸ்பிட்டல்ஸ்லேயும் பண்ணுறாங்க. இந்த டெக்ஸா ஸ்கேன் வந்து நம்மளுடைய ஃபேட் பர்சன்டேஜ் எவ்வளோ, மசில் பர்சன்டேஜ் எவ்வளோ, இதெல்லாமே நம்மளுக்கு கணிச்சு கொடுக்கும். ஸோ அது பண்ணலாம். ஹாஸ்பிட்டலில் ஒரு சமயம் நாங்கள் பேஷண்ட்ஸ்க்கு பண்ணுறது வந்து நம்ம எம்ஆர்ஐ, சிடி அதெல்லாமும் பண்ணலாம். அப்புறம் பயோ இம்பீடன்ஸ் அனாலிசிஸ்னு டெஸ்ட் இருக்குது, அதுவும் பண்ணலாம். சிம்பிளாக அல்ட்ராசவுண்டும் பண்ணிடலாம். அப்புறம் ஸ்ட்ரென்த்து பார்க்கணும்னா சிம்பிளாக நம்ம வீட்டில் செக் பண்ணணும் அப்படின்னா சிட் அண்ட் ஸ்டாண்ட் டெஸ்ட் அப்படின்னு இருக்குது. அப்படி அதாவது ஒரு காலை வந்து நம்ம தரையில் ஈவனாக தொட்டு ஒரு சேரில் உட்காந்துட்டு 30 செகண்டில் ஒரு 14 வாட்டியாவது எந்திரிச்சு உட்கார முடியுதா அப்படின்னு பார்க்கணும். 14-15 வாட்டி.
அத்தனை வாட்டி நம்மளால் பண்ண முடியுது அப்படின்னா ஸ்ட்ரென்த் is good அப்படின்னு அர்த்தம். ஒருவேளை 10க்கு கீழே தான் என்னால் பண்ண முடியுது 30 செகண்டில் அப்படின்னா நான் ஃப்ரெயிலாக இருக்கேன் அப்படின்னு அர்த்தம். அப்படின்னா நம்மளுக்கு வந்து மசில் ஸ்ட்ரென்த்து கம்மி, நம்மளோட தடுப்பு சக்தி கம்மி, ஏதாவது வந்துச்சுன்னா நம்மளுக்கு ரெக்கவரி டைம் ஜாஸ்தி ஆகும். அப்புறம் ஃபால்ஸ், நம்ம விழுறதுக்கான சான்சஸும் ரொம்ப ஜாஸ்தி. ஸோ அந்த ரிஸ்க் இருக்குது. ஃபால்ஸ் இருந்ததுன்னா எங்கே அடிபடும்னே நம்மளுக்கு தெரியாது. கை கால் ஏதாவது ஃப்ராக்சர் ஆகலாம், தலையில் அடிபடலாம், எப்படி வேணாலும் இருக்கலாம். ஸோ அது ஒன்று. ஃபங்க்ஷனாலிட்டி அப்படின்னு பார்க்குறது வந்து எவ்வளோ எஃபிஷியண்ட்டாக நம்ம மசில்ஸ் ஃபங்க்ஷன் ஆகுது அப்படின்னு பார்க்கணும். அதுக்கு வந்து 1 மீட்டர் பர் செகண்ட், அதாவது 4 மீட்டர் டெஸ்ட்டுன்னு இருக்குது. இந்த 4 மீட்டர்ஸ் வந்து நான் சேர்லேருந்து எந்திரிச்சு ஒரு 4 மீட்டர்ஸ் நடக்கணும். 1 மீட்டர் பர் செகண்ட் நடக்க முடியுது அப்படின்னா நல்ல ஃபங்க்ஷன் இருக்குது அப்படின்னு அர்த்தம். இல்லைன்னா அட்லீஸ்ட்டு நம்ம ஸ்டேர்ஸ் நல்லா ஏற முடியுது அப்படின்னா ஸ்ட்ரென்த்து ஃபங்க்ஷன் இது ரெண்டுமே நல்லா இருக்குது அப்படின்னு அர்த்தம். என்னால் ஸ்டேர்ஸ் ஏற முடியல அப்படின்னா ஸ்ட்ரென்த்து கம்மி, ஸோ ஃப்ரெயில்ட்டி ஜாஸ்தி அப்படின்னா தடுப்பு சக்தியும் கம்மி, இன்சுலின் ரெசிஸ்டன்ஸும் ஜாஸ்தி, சுகர்ஸ் எல்லாம் அதிகமாக இருக்கிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது.
ஓகே டாக்டர், ஒரு காலர் இருக்காங்க, அவங்க கிட்ட பேசலாம். வணக்கம், யார் எங்க இருந்து பேசுறீங்க? இது சிம்ஸ் வழங்கும் ஹலோ டாக்டர்.
சங்கரன்கோயிலேருந்து சுமதி பேசுகிறேன் மேடம்.
சொல்லுங்க.
ப்ராப்ளம் சொல்லலாமா டாக்டர்கிட்ட?
வாய்ஸ் பிரேக் ஆகுதுமா, கொஞ்சம் சிக்னல் இருக்க இடத்துல வந்து பேசுறீங்களா?
சங்கரன்கோயிலேருந்து பேசுகிறேன் மேடம்.
சொல்லுங்க.
நான் ஜோதி பேசுகிறேன்.
சொல்லுங்கம்மா.
டாக்டர்கிட்ட பேசலாமா?
டாக்டர் தான் பேசுறாங்க, சொல்லுங்க.
வணக்கம் டாக்டர்.
வணக்கங்க.
டாக்டர், எனக்கு சுகர் வந்து 30 வயசு வந்துச்சு. இப்போ நான் வயசு 42 வயசு ஆகுது சார் டாக்டர். ஹலோ
தெளிவாக இல்லைம்மா உங்கள் குரல்.
ஹலோ.
சொல்லுங்கப்பா.
கேக்குதுமா, சொல்லுங்க.
வயசு எனக்கு 30 வயசுல சுகர் வந்துச்சு மேடம்.
ஓகே.
இப்போ எனக்கு 42 வயசு ஆகுது.
சொல்லுங்க.
அவங்களுக்கு 30 இயர்ஸ்ல சுகர் வந்திருக்கா, இப்போ 42 இயர்ஸ் ஆகுதுன்றாங்க.
காலில் ஒரு பைக்கில் லேசாக அடிபட்டுருச்சு. அந்த இதில் லேசாக வந்த புண்ணு வந்து இப்போ 3 வருஷமாக ஆறவே மாட்டேக்கு மேடம்.
இன்னும் புண்ணு ஆறலைன்னு சொல்கிறீங்க.
புண்ணு ஆறவே மாட்டேக்கு. மேலே மேலே ஒரு அடி பாதத்தில் இருக்கிறதுனால ஆறவே மாட்டேக்கு.
இது வந்து நம்ம சுகர் இருக்கிறவங்களுக்கு வர்ற ஒரு பொதுவான ஒரு பிரச்சனை. நம்ம வந்து டயபெட்டிஸ் இருக்கும்போது ரொம்ப ஜாக்கிரதையாக நம்ம கால்களை பார்த்துக்கணும். வெறும் காலில் நடக்கவே கூடாது. ஏன்னா நரம்புகள் பாதிக்கிறதுனால அடிபடும் போது வலி தெரியாது, புண்ணெல்லாம் ரொம்ப பெருசாகும் போது தான் நம்மளுக்கு தெரியும். அப்புறம் சுகர் லெவல்ஸு ஜாஸ்தியாக இருக்குது, கண்ட்ரோலில் இல்லை அப்படின்னா நமக்கு ஆறுறதுக்கு ரொம்ப நாள் எடுக்கும். ஸோ சுகர் லெவல்ஸ் கண்ட்ரோலில் இருக்கா அப்படின்னு நீங்கள் உங்கள் மருத்துவரை கன்சல்ட் பண்ணி சுகரை வந்து கண்ட்ரோலுக்கு கொண்டு வரணும். ஆன்டிபயோட்டிக் ஒரு வேளை தேவை அப்படின்னா உங்கள் மருத்துவரோட அட்வைஸ் படி நீங்கள் தேவையான ஆன்டிபயோட்டிக் எடுக்கணும். அது ஒரு வேளை க்ளீன் பண்ணணும் அப்படின்னா அதுவும் வந்து செய்ய வேண்டியிருக்கும். இதுக்கு நடுவில் படுத்த படுக்கையாவோ இல்லை உட்கார்ந்தபடியோ இருந்தோம்னா மேற்கொண்டு நிறைய தசைகள் லாஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. புண்ணு ஆறுறது இன்னும் கஷ்டமாக இருக்கும். அதனால் எவ்வளோ முடியுதோ அந்த அளவுக்கு ஒரு மூமெண்ட்டு நம்ம உடம்புக்கு கொடுத்துட்டு இருக்கணும்.
ஓகே டாக்டர், நம்ம தொடர்ந்து பேசலாம் சின்ன பிரேக்குக்கு அப்புறமா. ஒரு சிறிய இடைவேளைக்கு பிறகு சிம்ஸ் வழங்கும் ஹலோ டாக்டர் நிகழ்ச்சி தொடரும். சிம்ஸ் வழங்கும் ஹலோ டாக்டர். டாக்டர், இப்போ ஒரு சில பேஷண்ட்ல வந்துட்டு வென்டிலேட்டரில் இருக்காங்களே, வென்டிலேட்டரில் இருக்கும்போது அவங்களுடைய மசில் ஸ்ட்ரென்த்து இன்னும் லாஸ் ஆகும் அப்படின்னு நிறைய பேர் சொல்லி கேள்விப்பட்டிருக்கோம். அது உண்மையா?
அது உண்மைதான். வென்டிலேட்டரில் இருக்கும்போது பெட்ரிடனாக இருப்பாங்க, அசைவு இருக்காது. பெட்ரிடனாக இருக்கும்போதே அது ஒரு ரிஸ்க் ஃபேக்டர் தான். மசில் வந்து நம்மளுக்கு நிறைய லாஸ் இருக்கும். அது தவிர வென்டிலேட்டரில் இருக்கும்போது நம்மளுக்கு டயஃப்ரம் அப்படின்னு ஒரு மசில் இருக்குது, அதுக்கப்புறம் செஸ்ட் மசில்ஸ் இருக்குது. இதெல்லாமே வந்து நம்மளுக்கு மூச்சு எடுக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணும். நம்ம மூச்சு வந்து உள் வாங்குகிறோம். இப்படி எடுக்கும்போது நம்மளுக்கு அந்த மசில்ஸோட பவர்னால தான் நம்ம உள் வாங்குகிறோம். போதுமான அளவுக்கு தோராயமாக வந்து ஒரு 500 ml உள் வாங்குகிறோம். இப்போ இந்த வேலை ஃபுல்லாக வென்டிலேட்டர் பண்ணும்போது அந்த தசைகளுக்கு வேலை கிடையாது. அந்த நேரத்தில் அந்த கட்டாயம் இருக்குது, அந்த தேவை இருக்குது. ஆனால் சைடில் இந்த மாதிரி சேஞ்சஸும் வந்து பாடியில் இருக்கும். அப்போ வந்து அந்த மசில்ஸு வந்து வீக் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அண்டு டயஃப்ராமும் வந்து வீக் ஆகும். ஸோ கொஞ்சம் நல்லா ஆக ஆக நாங்கள் வந்து அவங்களோட தசைகளையும் நம்ம யூஸ் பண்ணுற மாதிரி வென்டிலேட்டரில் மோட்ஸ் எல்லாம் மாற்றுவோம். ஏன்னா அப்போ வந்து அந்த மசிலுக்கு ஒரு சேலஞ்ச் இருக்கும், அதுக்கு ஒரு வேலை கொடுத்த மாதிரி இருக்கும், அது ரீஜெனரேட் ஆகிறதுக்கு அது ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதனால் கட்டாயம் ஒரு வீக்னஸ் இருக்கும். ஆனால் அதை மேற்கொள்கிறதுக்கான ஸ்டெப்ஸும் வந்து பேரலாக நம்ம ஐசியூவில் எடுத்துகிட்டே இருப்போம்.
ஓகே டாக்டர், இப்போ டயபெட்டிஸ் பேஷண்ட், தைராய்டு இருக்கிறவங்க, இல்லை ஒபிசிட்டி இருக்கிறவங்களாம் வந்துட்டு ஐசியூவில் அட்மிட் ஆகியிருக்காங்க அப்படின்னா அவங்களுக்குலாம் கண்டிப்பாக வந்துட்டு கிரிட்டிக்கல் இல்னஸ் வருமா டாக்டர்?
கிரிட்டிக்கல் இல்னஸ் நியூரோபதி இல்லைன்னா கிரிட்டிக்கல் இல்னஸ் மயோபதி அப்படின்னு சொல்லுவோம். இந்த ரெண்டு கண்டிஷன்ஸும் கிரிட்டிக்கலாக, அதாவது கிரிட்டிக்கல் இல்னஸ் வரும்போது சில பேருக்கு வரும், எல்லாருக்கும் வரும்னு அவசியம் இல்லை. ஆனால் யாருக்கு வரும் அப்படிங்கிறத நம்ம சொல்ல முடியாது. ஆனால் ஏற்கனவே தசைகள் வந்து ரொம்ப வீக்காக இருக்குது அப்படின்னா அவங்களுக்கு அந்த ரிஸ்க் ஃபேக்டர் அதிகம். அதே போல் டயபெட்டிஸில் எல்லா உறுப்புகளும் பாதிக்கும், நரம்புகள் பாதிக்கும், மசில் பாதிக்கும், எல்லாமே பாதிக்கிறதுனால இதுக்கான ரிஸ்க் ஜாஸ்தி. ஆனால் நம்ம 100% ஐசியூவில் அட்மிட் ஆனாலே இப்படி நடக்கும் அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது.
ஓகே டாக்டர், இப்போ கிரிட்டிக்கல் இல்னஸ் வந்த பேஷண்ட் வந்துட்டு வீட்டிலே இருந்து பார்த்துக்கிறோன்னு சொல்லிட்டு நிறைய பேர் போயிருப்பாங்க. அப்படி வீட்டிலே இருந்து பார்த்துக்கும் போது ஒரு சில வீட்டில் இருக்கவங்க தவறான வழிமுறைகளை அவங்களுக்கு கொடுக்குறாங்க. என்ன மாதிரியான வழிமுறைகளை தவிர்க்க வேண்டும் டாக்டர்?
யூஸ்வலாக வந்து வீட்டுக்கு போனாங்கன்னா ஐசியூவில் இருந்து அதுக்கப்புறம் வார்டுக்கு போயிட்டு அதுக்கப்புறம் தான் வீட்டுக்கு போவாங்க. அதுக்குள்ளே ஓரளவுக்கு ஃபேமிலியும் டயர்டாயிருப்பாங்க, மென்டல் எக்ஸாஷன் இருக்கும், இமோஷனல் எக்ஸாஷன் இருக்கும். அதுக்கப்புறமும் வந்து ஒரு ரிஹாபிலிட்டேஷன் ஃபேஸ் அப்படின்னு இருக்குது. ஒரு பேஷண்ட்டு நல்லா ஆகிறதுக்கு அந்த ரிஹாபிலிட்டேஷன் ஃபேஸு ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா கிரிட்டிக்கலி இல் அப்படியெல்லாம் இருக்கும்போது, அப்புறம் அந்த வார்டுக்கு போய் இருக்கும்போதும் இந்த பசியெல்லாம் வந்து ஓரளவுக்கு தான் வர ஆரம்பிக்கும். அப்போ தான் நம்ம வந்து ஃபுட்டெல்லாமும் கொடுக்க ஆரம்பிப்போம். இப்போது வீட்டுக்கு போனதுக்கப்புறம் கடைபிடிக்க வேண்டியது வந்து போதுமான அளவுக்கு புரதச்சத்து, கார்போஹைட்ரேட் சத்து, ஃபேட் சத்து, விட்டமின் சத்துலாம் கிடைக்குதா அப்படின்றத நம்ம ஹாஸ்பிட்டல் நியூட்ரிஷனிஸ்ட் இருக்காங்க, டயட்டிஷியன் நியூட்ரிஷனிஸ்ட், அவங்க வந்து அவங்கள கன்சல்ட் பண்ணி நான் என்னென்ன சாப்பாடு கொடுக்கணும், எப்படி கொடுக்கணும், எந்த விலைக்கு கொடுக்கணும், எந்த அளவுக்கு கொடுக்கணும், இதெல்லாம் வந்து நம்ம கேட்டுட்டு போகணும். அதே மாதிரி ஃபிசியோதெரப்பியும் ரொம்ப முக்கியம். முடிஞ்ச வரைக்கும் ஐசியூலேயும் நாங்கள் வந்து அவுட் ஆஃப் பெட் மொபிலைசேஷன் சொல்லுவோம், இன் பெட் மொபிலைசேஷன் சொல்லுவோம். அவங்களுக்கு ஒரு அசைவுகள் கொடுத்துக்கிட்டே இருப்போம், மொபிலைஸ் பண்ணிகிட்டே இருப்போம். இதை வந்து வீட்டுக்கு போயும் கடைபிடிக்கணும். வீட்டுக்கு போனதுக்கப்புறம் exercise, mild exercises, graded exercises, இந்த ஃபிசியோதெரப்பி இதெல்லாம் வந்து ரொம்ப முக்கியம். அவங்க ஃபுல் ஸ்ட்ரென்த் கெயின் பண்ணுற வரைக்கும் நம்ம வந்து அந்த சப்போர்ட்டை கொடுக்க வேண்டியிருக்கும். இதை கடைப்பிடிக்கலைன்னா மசில் மறுபடியும் வந்து வீக் ஆகிட்டு அவங்க ரிஹாபிலிட்டேஷன் ஃபேஸ் ரொம்ப லாங்காக இருக்கும்.
ஓகே டாக்டர், இப்போ டிஸ்சார்ஜ் ஆகி போனதுக்கு அப்புறமா வந்துட்டு அவங்களுடைய மசில் ஹெல்த் வந்துட்டு இன்னும் இம்ப்ரூவ் ஆகலை, என்ன மாதிரியான சிம்டம்ஸ் மூலயமா தெரிஞ்சுக்கலாம்? உடனே நம்ம எப்போ டாக்டர் கிட்ட கூட்டிகிட்டு வரணும் அவங்கள?
நம்மளுக்கு இது ஒரு பொதுப்படையான அறிவு, ஒரு காமன் சென்ஸு. நல்லா ஆக ஆக எந்திரிச்சு உட்கார்றதுக்கு முடியணும், கொஞ்சம் அசைவுகள் வர ஆரம்பிக்கணும். இதெல்லாம் நாட்கள் ஆக ஆக இன்னும் வரலை, அவங்களால அசைய முடியல, திரும்ப படுத்து கட்டிலில் திரும்பி படுக்க முடியல, எந்திரிச்சு உட்கார முடியல, மசில் அப்படியே வீக்காக இருக்குது, ரொம்ப தசைகளெல்லாம் வந்து பஞ்சு போல் இருக்குது, சாஃப்டாக இருக்குது, இல்லைன்னா ரொம்ப குட்டியாக இருக்குது அப்படின்னும் போது ஸ்ட்ரென்த்து, பவர், ஃபங்க்ஷன் இதெல்லாமே வந்து நம்மளுக்கே தெரியும் நார்மல் கிடையாது அப்படின்னு. அந்த மாதிரி இருக்கும்போது ரொம்ப நாட்கள் நீடிக்க விடாமல் உடனே டாக்டர்கிட்ட காமிச்சிட்டு நெக்ஸ்ட்டு ஸ்டெப்ஸு எப்படி எடுக்கிறது, இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு அப்படிங்கிறத நம்ம கடைப்பிடிக்கணும்.
ஓகே டாக்டர், நிகழ்ச்சியில் பங்கேற்று நான் கேட்ட கேள்விகளுக்கும் நேயர்களோட கேள்விகளுக்கும் தெளிவான விளக்கம் கொடுத்தீங்க. இன்னைக்கு நிகழ்ச்சிக்கு வந்ததுக்கு நன்றி.
நன்றி.
டாக்டர் சொன்ன இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் நாளை ஹலோ டாக்டர் நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி.